அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு 11ஆம் நூற்றாண்டு வாக்கில் கட்டப்பட்ட ஒரு கோட்டையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னடா இது 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னா கிட்டத்தட்ட 900லேருந்து 1000 வருஷம் பழமையான ஒரு கோட்டையாச்சே, இது என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. பாருங்கள், இந்த மதில் சுவரெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஒரு மாதிரி சிதிலம் அடைஞ்சு அங்கே காட்சி அளிக்குது. இந்த கோட்டையானது ஆந்திர மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற திருப்பதிக்கு மிக அருகே கிட்டத்தட்ட ஒரு 10லிருந்து 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிற சந்திரகிரி அப்படின்ற இடத்துல தான் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. மிகவும் பழமையான கோட்டை. இந்த கோட்டை விஜயநகர பேரரசு நாயக்க வம்சத்தால் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோட்டை. அவங்களோட 4வது தலைநகராக இந்த சந்திரகிரி விளங்கி இருக்குது. இந்த கோட்டையை அவங்க ரொம்ப பாதுகாப்பாக அவங்களுடைய ஆட்சி நடத்துறதுக்காக மலைக்கு கீழேயும் மலைக்கு மேலேயும் இதை அமைச்சிருக்காங்க. 2 மதில் சுவர்களால் ஆன மிகப்பெரிய ஒரு அரணை அவங்க கட்டி அமைச்சிருக்காங்க. இப்போதைக்கு அவங்க ஆந்திர அரசு கட்டுப்பாட்டில் தான் இந்த கோட்டையானது இருக்குது. இந்திய தொல்பொருள் துறை இங்கே ஒரு மியூசியம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மியூசியத்தில் 16லேருந்து 17ஆம் நூற்றாண்டு அந்த வாக்கில் அந்த நாயக்க மன்னர்களால் பயன்படுத்தப்பட்ட நிறைய பொருட்கள் அங்கே காட்சிக்கு வச்சுருக்காங்க. அவர்களை பயன்படுத்திய வாள், அரிவாள், இந்த மாதிரி ஆயுதங்கள், அவங்க பயன்படுத்திய சிறு சிறு நாணயங்கள் இதெல்லாம் அங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. மிகவும் அரிய வகையான பொக்கிஷமாக தான் இது அங்கே இருக்குது. இதற்கு அருகிலேயே சின்னதாக அவங்கள சாமி கும்பிட்ட அந்த சிறு சிறு கோயில்கள் அதெல்லாம் கூட அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டைக்கு பின்புறம் மிகப்பெரிய ஒரு பாறைகளால் ஆன மலை இருக்குது. அந்த மலையின் மேல் ஒரு கோட்டையும் ஒன்று அமைச்சிருக்காங்க. அங்கே தான் அவங்க தங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா 30 ரூபா டிக்கெட் வந்து இப்போதைக்கு அவங்க விலையாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம உள்ளே போனோம்னா நமக்கு இப்போதைக்கு கீழ்த்தளத்தில், அதாவது மலைக்கு கீழே இரண்டு மஹால்கள் இருக்குது. ஒன்று ராஜா மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ராஜா மஹால். இந்த ராஜா மஹாலுக்கு உள்ளே தான் மியூசியம் இருக்குது. இந்த மியூசியத்துக்கு தனியாக 5 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ராஜா மஹாலுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராணி மஹால். அந்த ராணி மஹால் உள்ளே வந்து இப்போதைக்கு அலோவ் பண்ணுறதில்ல. அது கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கிறதுனால அவங்க அலோவ் பண்ணல. ராஜா மஹாலுக்குள்ளே மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. நேரம் இருந்தால் இதன் அருகில் இருக்கிறவங்க போயிட்டு இந்த மஹாலை பாருங்கள். ஒரு சிறிய சுற்றுலாத்தலமாகவும் இருக்குது. அதே நேரம் பழைய வரலாற்று விஷயங்களையும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க முடியும். குடும்பத்தோடு சென்று வாங்க. நன்றி.